படம் ரொம்ப நல்லா சூப்பரா பண்ணிருக்காங்க. இல்ல, Tamil cinema Tamil cinema Telugu cinema, Malayala cinema, no cinema, அவ்வளவுதான். குட் சினிமா இருக்கு உள்ள. நீங்க வந்தீங்கன்னா ஒரு நல்ல சினிமா என்ஜாய் பண்ணலாம். இப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இத்தனை நாள்ல நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க. அது நல்லா இருக்கு, புதுசா இருக்கு. ப்ளஸ் எதை காட்டணுமோ அதை நான் காட்டுறேன், எதை எப்படி கன்வே பண்ணணுமோ அதை பண்றேன். எடுக்கிறது எடுக்காது உங்க இஷ்டம் அப்படின்னு ஆடியன்ஸ் கையில லாஸ்ட்ல கொடுத்து முடிச்சாங்க. ஸோ ரொம்ப ஒரு மாதிரி இப்படி ஒரு லைஃப் ஸ்டைல் இருக்கா அப்படின்றது இந்த படத்தை பார்க்குறப்போ உங்களுக்கு. அனாபென், சூரிய அனாபென் வந்து யாருமே அங்க ஒரு சூரிய அனாபென் மட்டும் இல்லை, எல்லாருமே நடிச்சிருக்காங்க. அதுதான் எல்லாருமே அதுல நிஜமானவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ எல்லாருமே ஒரு லைஃப்பை வாழ்ந்துருக்காங்க. அங்க லைஃப் அங்கிருந்து அதை வாழ்ந்து அதை கேப்சர். அதான் ஒரு ஸ்டோரி லைன்னு ஒன்றும் கிடையாது. அதை ஆரம்பிக்குது, இது இன்டர்வல் பிளாக்கு, ஃபினிஷிங்கு, ஆக்ஷனு, பாட்டு, டான்ஸ்,
மாதிரி எதுவுமே தேவைப்படல, எல்லாமே அது ரொம்ப அழகா இருந்துச்சு. படமே வித்தியாசமா இருந்துச்சு. தமிழ் இதுக்கு வந்து இது ரொம்ப புதுசான படம்.
த்ரீ ஹவர்ஸ் பார்க்கலாம். ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ்ன்றது என்ன என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. என்னடா இதுக்குள்ள முடிச்சிட்டீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. எனக்கு இன்னும் எவ்வளோ நேரம் விட்டாலும் நான் உட்காந்து பார்த்துருப்பேன். ஸோ எப்படி சொல்றது, ஆஸ்கர் வந்து
பயங்கரமா இருக்கு. எல்லாருமே நல்லா கை தட்டி விசில் அடிச்சு ஆஹ் அந்த மாதிரிதான். எங்கேயுமே போர் அடிக்கல. அந்த
நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா பண்ணியிருக்கு.
வந்து பல இயக்குநர்கள் வந்து மிகச்சிறப்பான படம் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய விமர்சனம் கொடுத்ததுனால ரொம்ப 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 எதிர்பார்ப்போட படத்துக்கு வந்தேன். ஆனா பொதுவாக சொல்லுவாங்க, பெரிய எதிர்பார்ப்புக்கு அப்புறம் படத்துக்கு வந்தா இந்த படம் அவ்வளவு பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனா என்னுடைய அந்த எதிர்பார்ப்பையும் மீறி இந்த படம் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த படம் வந்து குறிப்பா வந்து ஆஹ் மிகச்சிறப்பாக எடுத்திருக்காங்க.
நல்லா இருந்ததுங்க படம். நல்லா இருக்கு, வித்தியாசமா எடுத்திருக்காங்க. நல்லா இருக்கு படம், வித்தியாசமா எடுத்திருக்காங்க. நல்லா இருக்கு படம்.
டைரக்டர் என்ன சொல்றாரு மேடம் படத்துல?